மத்திய அரசின் 3 புதிய குற்றவியல் சட்டங்களை கண்டித்து திருச்சியில் வழக்கறிஞர்கள் 2வது நாளாக நீதிமன்ற வாயிலில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இன்று திருச்சியில் ஒருங்கிணைந்த நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவர் பாலசுப்ரமணியம் தலைமையில் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த வழக்கறிஞர் சங்க தலைவர் பாலசுப்ரமணியன் கூறியதாவது: 3 குற்றவியல் சட்டங்களில் உள்ள இடர்பாடுகள் சம்பந்தமாக அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஒப்புதலுடன், அனைத்து வழக்கறிஞர் சங்கங்களின் ஒப்புதலுடன் இந்த சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்றும், நேற்று வழக்கறிஞர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இன்று நீதிமன்ற வாயிலில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாளை மத்திய அரசு கட்டிடங்கள் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளோம். அதனைத் தொடர்ந்து செக் பொதுக்குழு கூட்டத்தில் எடுத்த முடிவு அடிப்படையில் மாநிலம் தழுவிய அனைத்து வழக்கறிஞர்களும் திருச்சியில் ஒன்று கூடி ஒரு பேரணியை நடத்தி இந்த கருத்தை மீண்டும் வலியுறுத்தி மத்திய அரசுக்கு வழக்கறிஞர்களின் நோக்கத்தையும் பொதுமக்களின் நோக்கத்தையும் இந்த சட்டத்தில் உள்ள நீதித்துறை, வழக்கறிஞர், பொதுமக்கள், காவல்துறைக்கு இடையே உள்ள இடர்பாடுகளை களைவதற்காக முயற்சி மேற்கொள்ளப்படும் என்றார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர்கள் சங்க நிர்வாகிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மனித உரிமைக்கு எதிரான, மொழி உரிமைக்கு எதிரான விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். போராடும் மக்களை எல்லாம் சுட்டுக் கொல்ல.
துறைக்கும் காவல்துறைக்கும் 4 துறைக்கும் நடைமுறை சிக்கல்கள் உள்ளன. இந்த நடைமுறை சிக்கல்களை விவாதம் கொண்டு வராமல், வழக்கறிஞர் சங்கங்களை கேட்காமல், பார் கவுன்சில், மாநிலங்களில் உள்ள பார் கவுன்சில்களை கேட்காமல் அவசரகதியில் கொண்டு வந்த இந்த சட்டத்தினால் உள்ள நடைமுறை சிக்கலை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே இந்த போராட்டம்.